சாமானியரை கோடீஸ்வரியாக மாற்றிய கும்பமேளா. ஆண்டிகள், துறவிகள், சாதுக்கள் கலந்து கொண்ட கும்பமேளாவில் கூட்டமாய் வந்து கலந்து கொண்ட அம்பானி குடும்பம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டனர். எளிய உடையான நீல நிற குர்தா அணிந்து கலந்து கொண்டனர். சிறப்பு என்னவென்றால் 4 தலைமுறையினர் கலந்து கொண்டனர். மகா கும்பமேளாவில் ருத்ராட்ச மாலையையும் வண்ணமணி மாலையையும் விற்ற துடிப்பான பார்வையும் அலட்சியமான புன்னகையும் பயமில்லாத பேச்சும் கொண்டு சமூக ஊடகங்களால் ஒரே நாளில் உலக அழகியாக மாறிய மோனாலிசா. கும்பமேளாவில் ஆண்டியும் அம்பானியும் கலந்து கொண்டது ஆச்சரியம். அதற்கு மேல் அதிசயம் நடந்தது. அதுதான் மோனாலிசா. ருத்ராட்ச மாலை விற்றவள் இன்று பாலிவுட்டில் அடி எடுத்து வைக்கிறாள். நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.